அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் நான் ஒரு எளிமையான பரிகாரம், அதுவும் பண வரவிற்காக. இந்த பரிகாரம் எளிமையாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் இதை கண்டினியூ பண்ணுங்கள். வீட்டில் பொருளாதார பிரச்சனை நீங்கிடும், மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அதுக்காக தான் இந்த பரிகாரம். நான் வந்து ஏன் பணத்தை பற்றி நகையை பற்றி நான் நிறைய போடுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எல்லாருக்குமே வந்து அது ஒரு முக்கியமான பொருள், முக்கியமான தேவை. அது இல்லாமல் நமக்கு மரியாதை கிடைக்காது இல்லையா? அதனால தான் இந்த பதிவு. இதில் வந்து நிறைய நான் வந்து பரிகாரம் இந்த பணத்துக்காகவும் நகைக்காகவும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த வழிபாடு நீங்கள் செஞ்சு ஓகே ஆகுதோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இதெல்லாம் வந்து செலவு அதிகமாகிற பரிகாரமே கிடையாது, ஈஸியான பரிகாரம் தான். இதில் வந்து இன்றைக்கி நமக்கு நிறைய சம்பாதிக்கிறோம். பணம் வந்து இன்றைக்கி சேலரி வாங்கணும்னு வச்சுக்கோங்க, நாளைக்கே காணாமல் போயிடுங்க. அது எப்படின்னே தெரியாது, அவ்வளோ செலவு இருக்கும். நம்ம சம்பாதிக்கிற பணம் நிறைய தேவை, நல்ல தேவை தான். அதில் வந்து ஆரோக்கியம், ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோம், அதில் வந்து பணம் தேவையில்லாமல் செலவழிகிறது. மொத்தத்தில் நம்ம வாங்குகிற சம்பளத்தை விட செலவு வீட்டில் அதிகமாகிறது தான் நமக்கு பிரச்சனையே. அதனால் வீட்டில் என்ன ஆகும்? பணம் இல்லைன்னா சண்டை வரும். சண்டை வந்தால் மன நிம்மதி போகும். மன நிம்மதி போனால் வீட்டில் என்ன சந்தோஷம் காணாமல் போயிடும். இதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க, அவ்வளவும் நல்லது. பணம் வந்தாலே சந்தோஷம், மன நிம்மதி எல்லாமே நமக்கு தே மரியாதை, மதிப்பு எல்லாமே தேடி வரும். இந்த பணம் நம்மக்கிட்ட பெருகணும், பணம் பற்றாக்குறை நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த எளிமையான சூட்சும வழிபாடு தாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து கல் உப்பு. சால்ட் எடுக்காதீங்க, கல் உப்பு மட்டும்தான் எடுக்கணும். இங்கே பாருங்கள், கல் உப்பு, அடுத்து மிளகு, கிராம்பு. கிராம்பு வந்து நீங்கள் எப்படி எடுக்கணுன்னா காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இது மொக்கு மொக்கு அப்படியே இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி மொக்கோடு இருக்கணும். இந்த மாதிரி, அதாவது மொக்கு இல்லாமலாம் இருக்கும், அந்த மாதிரி எடுக்காதீங்க. இந்த மாதிரி மொக்கோடு இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. நமக்கு கிராம்பு எத்தனை வேணும்னா ஒரு அஞ்சு போதுங்க. மிளகு வந்து இருபத்தி ஏழு வேணும். கல் உப்பு ஒரு பவுல். இதுக்கு வந்து நீங்கள் கண்ணாடி பவுல் மட்டும்தாங்க எடுக்கணும். கண்ணாடி பவுலில் தான் இந்த உப்பு சேரும் போது நமக்கு அப்பரிவிதமான பண தேவையை நமக்கு அள்ளி அள்ளி தருங்க. பணம் வந்து நம்ம செலவு பண்ணுறோம் இல்லையா, அந்த பணம் நம்மக்கிட்ட பன்மடங்காக பெருகி நம்மக்கிட்ட நல்லபடியாக வந்து சேரும். அந்த பணமும் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்த பிறகு செலவழியாது. அதுதான் அங்கே ஹைலைட்டே. அந்த பணம் நம்ம வீட்டில் தங்கும். அதுக்காக தான் நான் வந்து கண்ணாடி பவுலில் இந்த கல் உப்பை வச்சு இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு தேவையானது இது மாதிரி ஒரு கல் கல்லுப்பு போடக்கூடிய கண்ணாடி பவுல். இந்த கண்ணாடி பவுல் தாங்க இதுக்கு யூஸ் பண்ணணும். தயவு செய்து பிளாஸ்டிக் டப்பாவோ அயன்லாம் யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கண்ணாடி பவுல், கண்ணாடின்றது சுக்கிரனுடைய அம்சம் நிறைந்தது. நமக்கு பணம் வேணும்னா வெள்ளிக்கிழமையில் நம்ம சுக்கிர உரையில் நம்ம மகாலட்சுமி கும்பிடுவோம், சுக்கிர வழிபாடு பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தது தான் இந்த கண்ணாடி. இந்த கண்ணாடி பவுலில் நம்ம இந்த கல்லுப்பு, இந்த கல்லுப்பு எப்படின்னா மகாலட்சுமி எங்கேருந்து வந்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும், பார்க்கடல். அந்த பார்க்கடலேருந்து வந்தவங்க தான் மகாலட்சுமி. அதுலேருந்து அதாவது அவங்களுடைய மகாலட்சுமியுடைய பாதம் பட்டு நம்ம வீட்டுக்கு வந்து இருக்கிறது தான் இந்த கல்லுப்பு. ஸோ என்ன ஐதீகம் அப்படின்னா, இந்த கல்லுப்பு நம்ம வீட்டுக்கு வந்ததுனால மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வந்ததாக ஐதீகம். அதனால தான் கல்லுப்பை வந்து வெள்ளிக்கிழமையில வாங்குங்க, அப்புறம் வந்து இறைக்காதீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த கல்லுப்பு வந்து நிறைய வந்து நமக்கு பண வரவு தரும், நெகட்டிவ் பவரை வந்து ரிமூவ் பண்ணும். நமக்கு வீட்டில் எப்பவும் கல்லுப்பு குறையாமல் வச்சுக்கோங்க, கடனுக்கு கூட கல்லுப்பை கொடுக்காதீங்க அப்படின்னா கல்லுப்பை பற்றி நிறைய சொல்லுவாங்க. பாத்ரூம்லலாம் வைக்கணும், நிறைய இருக்க கல்லுப்பை பற்றி சொல்லிகிட்டே போகலாங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு வருவோம். இந்த மாதிரி கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், இது ஃபுல்லாக நீங்கள் வந்து இந்த பவுல் ஃபுல்லாக கல்லுப்பை ஃபுல்லாக நிரப்பிடுங்க. இங்கே பாருங்கள், நிரப்பிடுங்க, ஃபுல்லாக கல்லுப்பு நிரப்பிடுங்க. அதே மாதிரி நம்ம வந்து வீட்டில் உப்பு பானை இருக்கும் இல்லையா, உப்பு ஜாடி, அதில் நம்ம கல் உப்பு ருப்பும் போதும் இதே மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக வரணுங்க, அது மேலே வரையும் வரணும். இந்த மாதிரி பார்த்தீங்களா, கல் உப்பு பாருங்கள் எவ்வளோ இதுவாக ஃபுல்லாக நிரப்பியிருக்கேன். அந்த பவுல் ஃபுல்லாக நிரப்பிட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், இருபத்தி ஏழு மிளகு எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு மிளகு கவுண்ட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழுன்னு ஆல்ரெடி நான் கவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இருபத்தி ஏழு மிளகு நான் கவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மிளகை எடுத்து அந்த உப்புக்கு மேலே போடுங்க. மிளகு எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கோயிலெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா, மிளகு மிளகு உப்பும் நம்ம வந்து கோயில் அந்த பலிபீடத்தில் போடுவோம். ஏன்னா நமக்கு வந்து கஷ்டம்லாம் தீரணும், பண வரவு அதிகமாக இருக்கணும், மனசில் வந்து நிம்மதி இருக்கணும், வீட்டில் வந்து சந்தோஷம் நிலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கு போய் வேண்டுதல் வச்சுட்டு அந்த உப்பு மிளகு போடுவோம் இல்லையா? அதே கான்செப்ட் தாங்க இதுவும். நம்ம கோயிலுக்கு போக முடியல, இதை வந்து செஞ்சு நம்ம சாமி ரூமில் வைக்க போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இதே தான் சாமியை தான் நம்ம ப்ரே பண்ண போகிறோம். இதில் இருபத்தேழு மிளகு இருக்குங்க. இதை வந்து இது மேலே அப்படியே தூவி விட்டுடுங்க. அப்படியே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க, அவ்வளோதாங்க. மொத்தத்தில் இந்த கல் உப்பும் இந்த மிளகும் வந்து ஒன்றா இருக்கணும். அப்படி இருந்தாலே மிளகு வந்து தெரியும். மிளகு வந்து வீட்டில் இருக்க நம்மக்கிட்ட இருக்க எல்லா நெகட்டிவ் பவரையும் எடுத்துகிட்டு நமக்கு ஃபுல்லாக பாசிட்டிவ் பவரை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது, கண் திருஷ்டியை விளக்கக்கூடியது, துர்சக்தியை அழிக்கக்கூடியது இந்த மிளகு. அதனால தான் பகைவன் வீட்டிலும் நம்ம இந்த பத்து மிளகு இருந்தால் சாப்பிட்லாம் இல்லையா? எதிரியை தும்சம் பண்ணக்கூடிய வலிமை இந்த மிளகுக்கு இருக்குது. ஸோ இந்த மிளகும் இந்த உப்பும் சேரும் போது அப்பரிவிதமான விஷயம் நமக்கு நல்லது, நான் சொல்கிறது நடக்கும். அது கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக இந்த க்ளவ் க்ளவ் வந்து எத்தனைன்னா ஒரு அஞ்சு வச்சுக்கோங்க போதும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி க்ளவ். இந்த க்ளவ் ஒரு அஞ்சு போதுங்க. அஞ்சு போட்டு இதில் அப்படியே அப்படியே கிளாக் வைஸ் அப்படியே போ அப்படியே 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 வச்சிட்ருங்க. இந்த க்ளவ் எதுக்குன்னா, க்ளவ்ன்றது வாசனை மிகுந்த பொருள், நம்ம எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த க்ளவ்வில் வந்து அதாவது கிராம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கிராம்பு மாலை மகாலட்சுமிக்கு போட்டுன்னு வச்சுக்கோங்க, அதோட வாசம் வாசம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பாங்க. வாசத்துக்கு மயங்காதவங்க மகாலட்சுமி யாருமே கிடையாது. அதில் மகாலட்சுமியும் அதிகமாகவே அவங்களுக்கு விருப்பமான ஒரு பொருள்னு சொல்ல போனால் அது வந்து ஏலக்காய், இந்த கிராம்பு, இதெல்லாம் இந்த இதெல்லாம் மாலை செஞ்சு நம்ம வீட்டில் போடலாம் சாமிக்கு, அதாவது மகாலட்சுமி படத்துக்கு மாட்டலாம். இந்த மாதிரிலாம் போட்டோம்னா கண்டிப்பாக வசியமாயிடுவாங்கங்க மகாலட்சுமி நமக்கு. ஸோ இப்போ வந்து நான் வந் நான் அந்த பவுலில் உப்பு, மிளகு, இங்கே பாருங்கள் கிராம்பு எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா ஆட் பண்ணியாச்சு. இது மூணும் கூட்டுப்பொருள் மாதிரிங்க. இப்போ ரியாக்ஷன் ஆக தொடங்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இதை எப்போ செய்யணும்னா வெள்ளிக்கிழமை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது எங்கே வைக்கலான்னா உங்களுடைய பூஜை ரூம் இருந்தால் பூஜை ரூமில் வச்சு நம்ம எப்பவும் ஆஸ் யூஷுவல் வைக்கிற மாதிரி பூஜை ரூமில் ஓரமாக வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தென்மேற்கு மூலை, தென்மேற்கு மூலையில் பீரோ கீழவோ இல்லை தென்மேற்கு மூலையில் பீரோக்கு மேலேயோ வச்சு உங்களுக்கு எப்போல்லாம் நம்ம வீட்டுக்கு தூபம் சாம்பிராணி புகை காட்டுவோம், இல்லைனா டெய்லி வந்து விளக்கேற்றும் போது ஊதுபத்தி ஏற்றுவோம் இல்லையா, அந்த ஊதுபத்தியை சும்மா அப்படி காமிச்சா போதுங்க. வேறு எதுவும் நமக்கு வந்து விரதம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. இதை மாதிரி செஞ்சு வச்சுடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த உப்பு, மிளகு, இந்த கிராம்பு சேர்ந்த இந்த கலவையை எடுத்து ஒன்று கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அப்படி இல்லைனா செடி கொடி இருந்தால் செடி அந்த அது ஓரமாக போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து நல்லா இது பண்ணி தண்ணியில் கரைச்சி சிங்கில் ஊற்றி விட்டுருங்க. அடைச்சிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு பண வரவு அதிகமாக இருக்குங்க. பணம் வந்து வீண் விரயமாகுது இல்லையா, அது கண்டிப்பாக குறையும். நமக்கே தெரியும் இம்ப்ரூவ்மெண்ட், பரவாயில்ல நம்ம வீட்டில் ஓரளவுக்கு பணம் வந்தாலே எல்லா நல்லதுமே நம்ம தேடி வருங்க. அப்போது நல் நிம்மதியாக இருக்கும், வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும், வீட்டில் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். நம்மளும் வந்து பசங்க ஏதாவது கேட்டால் டக்கு டக்குன்னு வாங்கி கொடுக்கலாம், அந்த ஒரு சந்தோஷம். வீட்டில் கண் திருஷ்டி வந்து குறையும், நிம்மதி வந்து அதிகமாகவே இருக்கும், வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், பணத்திற்கு தட்டுப்பாடே வராதுங்க. வற்றாத பணம் என்றைக்கும் நம்ம கையில் இருக்கும். அதுக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.